அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பதவி, முகுந்தனுக்கு வன்னியர் சங்க தலைவர் பதவி. ஓகே சொன்ன அன்புமணி. சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் மிகப்பெரிய குழப்பம் நீடித்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்துவிடக் கூடாது என்பதற்காக அமித்ஷா கூட்டணி அறிவிப்பை வெளியிடுவதற்காக சென்னை வருவதற்கு முதல் நாள் இரவே அன்புமணியின் தலைவர் பதவியை ராமதாஸ் அவர்கள் பறித்திருந்தார். அதற்கு காரணமாக கூறப்பட்டது, எங்கே அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் விட்டுவிடுவாரோ என்னவோ என்ற பயம்தான் என்று கூறப்படுகிறது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க விரும்பினார். அதற்கான பேச்சுவார்த்தையும் முடிந்துவிட்டது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் திடீரென பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார். பத்து தொகுதிகளை பெற்றார்கள். பத்தில் ஒன்றில் கூட வெற்றி பெற முடியவில்லை. செளமியா அன்புமணி கூட தோற்கடிக்கப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியில் வைத்திருந்தால் கட்சிக்கு ஆபத்து என உணர்ந்து ராமதாஸ் தலைவர் பதவியை தானே எடுத்துக்கொண்டார். அதன் பின்பு வன்னியர் சங்க மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இருவரும் உரையாற்றினாலும் கூட சமரசமாக பேசிக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் வன்னியர் சங்க கூட்டம் முடிந்த பின்பு தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம், வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டம், இளைஞர் அணி கூட்டம், மகளிர் அணி கூட்டம் என அனைத்து வகையான கூட்டமும் தொடர்ந்து நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தை அனைத்தையும் அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்திருந்தார். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைய உள்ளது என கூறினார்கள். மேலும் அன்புமணி ராமதாஸோ பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நானே, எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நான் தான் என கூறியிருந்தார். ஆனால் ராமதாஸ் அவர்களோ, இந்த கட்சியை உருவாக்கியது நான் தான், நான் சொல்வதே சட்டம், எனது இறுதி காலம் வரையிலும் இந்த பதவியில் நானே தொடர்வேன் என குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு தந்தை மகனுக்கு இடையேயான போட்டியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் குழப்பத்திற்கு ஆளாகி இருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக தருமபுரியில் பேசிய அன்புமணி அவர்கள், நான் எதற்காக கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டேன் என்பதை இதுவரையிலும் என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன், என்ன துரோகம் செய்துவிட்டேன்? என்னை கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து இது நாள் வரையிலும் நான் தூங்கவே இல்லை. இந்த கட்சிக்காக தினசரி உழைத்து வருகிறேன், கட்சியின் நலனுக்காக பாடுபடுகிறேன், வன்னியர் மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என்னை நீக்க வேண்டும், என்ன காரணம் என்று கூட தெரியாமல் எதற்காக என்னை நீக்கினார்கள் என கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள பலவீனத்தை போக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து முயற்சித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு வழியாக ராமதாஸ் அவர்களோ, அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தொடரட்டும், ஆனால் வன்னியர் சங்கத்தின் தலைவராக எனது பேரன் முகுந்தனே தொடர்வார் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இது ஜி கே மணியின் மூலமாக அன்புமணி ராமதாசுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அன்புமணி ராமதாசும் இதற்கு ஒப்புதல் அளித்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. கட்சி தலைவர் பதவி அன்புமணிக்கு, வன்னியர் சங்கத்தின் தலைவர் பதவி பேரனுக்கு என்ற முடிவுக்கு ஐயா அவர்கள் வந்துவிட்டார். இதில் மாற்று கருத்து இல்லை. வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்களுக்கு இருவேறு துருவங்கள் இல்லை, இரண்டும் இரண்டு கண்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தாய் கழகமே வன்னியர் சங்கம்தான். வன்னியர் சங்கம் இல்லாமல் கட்சி இல்லை. எனவே வன்னியர் சங்கமும் முக்கியம்தான், பாட்டாளி மக்கள் கட்சியும் முக்கியம்தான். இந்த இரு தலைவர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வன்னியர்களின் நலனுக்கு நல்லது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது. இரு தண்டவாளங்களைப் போல் செயல்பட்டால் அனைவருக்குமே நல்லது, விலகிச் சென்றால் யாருக்கும் நல்லதல்ல என அந்த கட்சியின் நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். மேலும் முகுந்தனுக்கு ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் பதவியை வழங்கியிருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் அன்புமணி அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியிருந்தார். அது முதல் தொடர்ந்து தந்தை மகனுக்குள்ளாக இருவருக்கும் மிகப்பெரிய போராட்டமே நடைபெற்று வந்தது. தற்பொழுது இருவரும் சமாதானமாகிவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.